Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் இந்திய அஞ்சல் துறை சார்ந்த இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க் அந்த வங்கிக்கான அதிகாரி பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த சூப்பரான வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான தகுதிகள் என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான official notification. India Post Payments Bank, Government of India undertaking. So இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகே, இதில் என்ன பதவி? ஓகே, ஃபஸ்ட் வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்த்துடலாம். Opening date for online registration of application 21/12/2024 அன்றைக்கு ஆரம்பிக்குது. 10 மணிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். Last date of online submission of application with fee 10/1/2025 அன்றைக்கு 11:59 PM அது வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். ஸோ விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க பிஃபோர் அப்ளை பண்ணுங்கள். லாஸ்ட் டேட் வந்து நீங்கள் சில நேரங்களில் டெக்னிக்கலாக சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. Okay, eligibility criteria. So இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு வயது வரம்பு இதில் தகவல்கள்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்துட்டு அசிஸ்டன்ட் மேனேஜர் அந்த பதவிக்கு வந்து 20லேருந்து 30 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். Post qualification work experience in offer cadre. So உங்களுக்கு அதாவது அனுபவம், இந்த ஃபஸ்ட்டு பதவிக்கு வந்து அனுபவம் தேவையில்லை, நில்லுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க அசிஸ்டன்ட் மேனேஜர் பதவிக்கு. அடுத்து மேனேஜர், அதில் 23லேருந்து 35 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அந்த பதவிக்கு 3 வருட அனுபவம் கேட்குறாங்க. சீனியர் மேனேஜர் அவங்க வந்து 26லேருந்து 35 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த பதவிக்கு 6 வருட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான வயது மற்றும் அந்த முன் அனுபவம் இது எல்லாமே 1/12/2024 அந்த தேதி பிரகாரமே உங்களுக்கு முழுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, இதில் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் பார்க்கலாம். அசிஸ்டன்ட் மேனேஜர் ஐடி இந்த பதவிக்கு மொத்தம் 54 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் என்ன அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துங்க. மேனேஜர் ஐடி இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 1. அடுத்து manager IT infrastructure network and cloud இதில் 2 vacancy. Manager IT enterprise data warehouse இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 1. Senior manager IT payment system இதில் ஒரு vacancy. Senior manager IT infrastructure and network and cloud இதில் ஒரு vacancy. Senior manager IT vendor outsourcing contract management procurement SLA payment so இதில் ஒரு வேகன்சி. ஸோ அந்த என்னென்ன பதவி அதற்கான நம்பர் ஆஃப் வேகன்சி என்னன்றது இதில் கொடுத்துருக்காங்க. இது போக வந்துட்டு information security cyber security expert இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 7. ஸோ இதுக்கும் கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ அதை பார்த்துங்க.
ஸோ இதில் வந்துட்டு job description and minimum eligibility criteria for regular officer. So இந்த பதவிக்கு வந்து என்னென்ன கல்வி தகுதி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக அசிஸ்டன்ட் மேனேஜர் ஐடி, இவங்க வந்து IT application monitoring, application design, solution design, performance monitoring, project management. So இது மாதிரி பல்வேறு விதமான அந்த பணியினுடைய தன்மை என்ன அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. இவங்களுக்கு கல்வி தகுதி வந்து பிஇ பிடெக் பண்ணிருக்கலாம் in computer science, IT, computer application, electronics and communication engineering, electronics and telecommunication, electronics and instrumentation. So இந்த பாடப்பிரிவில் பிஇ பிடெக் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அல்லது post graduate degree in computer science. So இது வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் தகுதி இது. Note: candidates with 1 year experience in IT domain in bank, financial institution etcetera will be given preference. So உங்களுக்கு அந்த கல்வி தகுதியோட ஒரு வருடம் வந்து பேங்க், ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷனில் ஐடி டொமைனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து manager IT payment system. So இவங்களுடைய அந்த பணியுடைய தன்மை என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. Monitoring 24x7 operations of NEFT, RTGS, UPI, IMPS, ECOM, AEPS etcetera applications that includes. So இது வந்து உங்களுடைய அந்த பணியுடைய தன்மை. ஸோ அதுக்கீழே இன்னும் விரிவான விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, அது முழுமையாக பார்த்துங்க. Minimum educational qualification BE BTech பண்ணிருக்கலாம் in computer science, IT application, computer application, electronics and communication engineering, electronics and telecommunication engineering, electronics or instrumentation. So உங்களுக்கு இந்த தகுதி அல்லது வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் தகுதியும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதில் வந்து போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 3 வருடம் கேட்டிருக்காங்க. 3 years experience in IT domain, candidates with experience in the bank financial institution will be given preference. So வந்து வங்கி அல்லது நிதி நிறுவனங்களில் வந்து 3 வருடம் வந்து உங்களுக்கு அனுபவம் இருந்தது அப்படின்னா ஐடி டொமைனில் இது முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி மேனேஜர் ஐடி, இதுலேயும் வந்து உங்களுக்கு பணியுடைய தன்மை என்ன அப்படின்ற விரிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. இதுலேயும் கல்வி தகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிஇ பிடெக்கு. ஸோ உங்களுக்கு அது என்னென்ன பாடப்பிரிவில் இருக்கும் அப்படின்றத விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது போக போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் சேம் அதே தான். ஐடி டொமைனில் நீங்கள் வந்து வங்கி அல்லது நிதி நிறுவனங்களில் 3 வருடம் பணிபுரிந்த அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து manager IT enterprises data warehouse. So இதுக்கும் அந்த பணியுடைய தன்மை என்னன்ற ஒரு விரிவான விளக்கம் இருக்குது, அதை பார்த்துங்க. கல்வி தகுதி உங்களுக்கு அதே தான், BE BTech computer science application. So அந்த மாதிரியான பாடப்பிரிவில் பிஇ பிடெக் படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். அல்லது உங்களுக்கு போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி இருந்ததுனாலும் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸும் ஐடி டொமைனில் வங்கி அல்லது நிதி நிறுவனங்களில் 3 வருடம் பணிபுரிந்தவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
Senior manager IT payment. So இது பணியுடைய தன்மை பார்த்துங்க. இதுக்கும் கல்வி தகுதி உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட பாடப்பிரிவில் பிஇ பிடெக் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம், அல்லது போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி இருக்கிறவங்களும் விண்ணப்பிக்கலாம். போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த பணிக்கு 6 வருஷம் கேட்டிருக்காங்க. ஐடி டொமைனில் பேங்க்கு மற்றும் நிதி நிறுவனங்கள், வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் 6 வருடம் ஐடி டொமைன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க விண்ணப்பிக்க முன்னுரிமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து senior manager IT infrastructure. So இதுக்கும் வந்து பணியுடைய தன்மை ஒரு பெரிய பெரிய விளக்கம் இருக்குது, அதை பார்த்துங்க. மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து குறிப்பிட்ட பாடப்பிரிவில் வந்து நீங்கள் பிஇ பிடெக் பண்ணியிருக்கலாம், அல்லது போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி பண்ணியிருக்கலாம். ஓகே, இது ரெண்டும் உங்களுக்கு கல்வி தகுதி. போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸு ஐடி டொமைனில் வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் 6 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து வந்து senior manager IT vendor outsourcing contract management procurement SLA payments. So இதோட பணித்தன்மை என்னன்றதை பார்த்துங்க. மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பிஇ பிடெக் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட பாடப்பிரிவில் பிஇ பிடெக் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம், அல்லது post graduation degree. So okay, post qualification experience வந்து minimum 6 years of experience in IT domain, banking, financial sector. Note, experience in desktop, laptop support, teaching, EXP, BPO will not be considered, out of which should have minimum 3 years of experience in IT vendor management. So இது வந்து உங்களுக்கு அந்த போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த விதமான பணி அனுபவம் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து நாலாவது பதவி சைபர் செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட். ஸோ இவங்களுடைய அந்த பணித்தன்மை, அதாவது ஜாப் டிஸ்கிரிப்ஷன் என்னன்ற விரிவான விளக்கம் இருக்குது, அதை பார்த்துங்க. இவங்க வந்து பிஎஸ்சி எலக்ட்ரானிக்ஸ் பண்ணவங்க, ஃபிசிக்ஸ் பண்ணவங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணவங்க, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். அல்லது BE BTech electronics, information technology, computer science பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். அல்லது MSc electronics, physics, applied electronics, computer science, information technology பண்ணவங்க விண்ணப்பிக்க முடியும். Certifications in any of the following domain will be given preference: CISSP, CISA, CISM, CH, cyber law, etcetera. So இதில் வந்து சர்டிஃபிகேஷன் பண்ணவங்க முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 6 வருடம் கேட்டிருக்காங்க. Experience in cyber security domain in a reputed organisation. Preference will be given to the candidates having banking organisation. So banking ஆர்கனைசேஷனில் நீங்கள் வந்து சைபர் செக்யூரிட்டியில் 6 வருடம் பணி அனுபவம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பதாரர்களுக்கான ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு எட்டு விதமான அந்த ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் பார்க்கலாம். Selection will be made on the basis of interview. However, the bank reserves the right to conduct assessment, group discussion or online test in addition to the interview. So இது வந்து உங்களுக்கு நேரடியாக வந்து இன்டர்வியூ அடிப்படையில், அதாவது நேர்முக தேர்வு அடிப்படையில் இந்த பணி வாய்ப்பானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்பட்டால் உங்களுக்கு வந்து ஒரு குரூப் டிஸ்கஷன் அல்லது ஆன்லைன் டெஸ்ட் இது மாதிரியான அந்த வங்கி என்ன முடிவு பண்ணுறாங்களோ அது மாதிரியான உங்களுக்கு ஒரு தேர்வு முறை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Okay, IPPB reserves the right to call only the requesting member of candidates as decided by the competent authority at the bank. So விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் வந்து அவங்க தேவையான அந்த விண்ணப்பதாரர்களை மட்டுமே வந்து அவங்க வந்து ரிக்வெஸ்டிங் ரைட் டு கால், அவங்க வந்து அழைக்க, அதை நேர்முக தேர்வுக்கு அழைக்கக்கூடிய உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Results of the candidates who have qualified for the various stages of recruitment process and the list of candidates finally selected will be made available on the website. So தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரருடைய பட்டியல் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் பப்ளிஷ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க அப்ளிகேஷன் ஃபீ எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 150 ரூபா வந்து application fee. For all other candidates வந்து 750 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸாக கொடுக்கப்பட்டிருக்கு. Okay, candidate should ensure their eligibility before paying the fees applying online. So நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னால் உங்களுக்கு முழுமையான தகுதி இருக்குதா அப்படின்றத பார்த்துட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள், அந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாம் பே பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Reservation and relaxation. So reservation for and relaxation for SC, ST, OBC, non creamy layer, PWBD. Okay, degree of disability 40%. Candidates will be provided as per the guidelines of Government of India for the purpose. So மத்திய அரசு விதிமுறைகளின்படி இந்த கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் மற்றும் பிடபிள்யூபிடி, அதாவது பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி இருக்கக்கூடிய அந்த விண்ணப்பதாரர்களுக்கான அந்த ஒதுக்கீடு அப்படிங்கிறது அரசு விதிமுறைகளின்படி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி age relaxation for ex serviceman இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுபோக வந்துட்டு upper age limit is relaxed by 5 years for SC ST. So SC ST கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா 5 வருடம், ஓபிசிக்கு 3 வருடம், OBC okay, OBC NCL okay 10 வருடம் வந்து பிடபிள்யூபிடி அன்ரிசர்வ்டு ஓகே, 13 வருடம் வந்து பிடபிள்யூடி ஓபிசி ஓகே, 15 வருடம் PWD SC ST candidates. So இது மாதிரி பல்வேறு தரப்பினருக்கும் அவங்கவுங்க அந்த வரக்கூடிய அந்த கம்யூனிட்டி வைஸ் அந்த வயது வரம்பு தளர்வு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வர்றீங்க, உங்களுக்கான அந்த வயது வரம்பு தளர்வு என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ இந்த pay scale and allowances for regular positions. So இந்த வேலைக்கான சம்பளம் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக ஸ்கேல் 3 அதில் பார்த்தீங்க அப்படின்னா 80,920 முதல் 1 லட்சம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சம்திங் 1 லட்சம் சம்திங் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஸ்கேல் 2ல் பார்த்தீங்க அப்படின்னா 64,820 வரைக்கும் 93,960 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. Approximate CTC per month. So இது மாதிரியான உங்களுக்கு அந்த தெளிவான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ஆஃபீஸர் பொசிஷன் அப்படின்றதுனால உங்களுக்கு கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய் அது மாதிரியான அதுக்கு மேற்பட்ட சம்பளம் தான் எல்லா பதவிகளுக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அது வந்து நீங்கள் முழுமையாக, அதாவது நீங்கள் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க, அதுக்கு என்ன முழுமையான சம்பளம் அப்படின்றத தெளிவாக பார்த்துங்க. Procedure for applying online. Candidates are advised to click here. So அந்த அஃபிஷியல் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த அஃபிஷியல் லிங்க் கொடுத்துருக்காங்க. So to open online application form, to register the application, candidates will be entering the basic information. So நீங்கள் வந்து உங்களை முதல்ல வந்து உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த லிங்க்கில் ஓப்பன் பண்ணி நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ண முடியும். ஸோ அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பான ப்ரொசீஜர் தெளிவாக கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த முழுமையான ப்ரொசீஜரை பார்த்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது வந்து டிகிரி தகுதி. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் டிகிரி படித்தவங்களுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங் டிகிரிக்கு வந்து நிறைய, அதாவது இன்ஜினியரிங் டிகிரி படித்த, அதாவது நார்மல் ஆர்ட்ஸ் டிகிரி படித்தவங்க கூட இன்ஜினியரிங் டிகிரி படித்தவங்க அதிகமாகவே இருப்பாங்க. ஸோ அது மாதிரியான டிகிரி படித்த விண்ணப்பதாரர்கள், அனுபவம் இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
இந்திய அஞ்சல் துறை வங்கி வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க முழுமையான தகவலை பார்த்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.